தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அளவு பிளவுஸ்ல இருந்து அந்த அளவு பிளவுஸை வச்சு அதுல இருந்து அதோட சரியான அளவுகளை எடுத்து அளவு பிளவுஸே இல்லாம எப்படி அதை பிளவுஸா வந்து வெட்டுறது. ஸோ அளவு பிளவுஸ்ல உள்ளதை அப்படியே அளவா கன்வெர்ட் பண்ணி அந்த அளவை வச்சு எப்படி ஒரு பிளவுஸ் வெட்டுறது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனல்ல வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பட் மேலும் சில நல்ல ஒரு விஷயங்கள் அண்ட் மேலும் புதுமையான விஷயங்கள் என்னென்ன இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கேட்குறீங்க கமெண்ட்ஸ்ல அப்படிங்கிறத பொறுத்து, ஸோ அதற்கேற்ற மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவு பிளவுஸ்ல இருந்து அளவு வந்து எடுத்து அதை அளவா கன்வெர்ட் பண்ணி அந்த அளவை வச்சு பிளவுஸ் வெட்டி காட்ட போறேன். ஸோ இந்த வீடியோவை வந்து பார்க்கக்கூடியவங்க யாரா இருந்தாலும், நீங்க வந்து எந்த சைஸா இருந்தாலும் இந்த வீடியோல நான் சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட அளவு பிளவுஸ் இருக்கக்கூடிய அளவு மாதிரியே அப்படியே வந்து நீங்க பிளவுஸ் வெட்டுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது வந்து இதுல வந்து நிறைய நிறைய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அளவு பிளவுஸ்ல இருந்து அப்படியே அளவு வச்சு எடுக்கும்போது அதுல வரக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் வராம இருக்கிறதுக்கு ஒரு தீர்வா இந்த வீடியோ வந்து இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Stitch Master Tamil. நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
சத்குருவே சரணம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ இந்த ப்ளவுஸ்லேருந்து நான் இந்த அளவு எடுத்து அதை அப்படியே அளவாக நோட் பண்ணி அளவு ப்ளவுஸே இல்லாமல் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வெட்டி காட்ட போகிறேன். இது நீங்கள் எல்லா சைஸ் ப்ளவுஸுக்கும் ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்ன சைஸுங்கிறது தெரியல, பட் இப்போது அளவு வச்சு பார்த்தா தான் தெரியும். பட் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ரெகுலராக அதிகமாக வரக்கூடிய அளவு தான் இது. ஸோ இது வந்து 17.5 இன்ச்சு வருது. 17னா இதோட ரெடி அளவு 35 இன்ச்சு மார்பு சுற்றளவு கொண்ட இந்த ப்ளவுஸ். இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுக்கும்போது முக்கியமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கக்கூடியது எதை வந்து நம்ம பார்த்து இது சரியான அளவா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும், இது சரியான அளவு தான் எப்படி செக் பண்ணிக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்க்குறதுனா பாருங்கள், கழுத்தோட மிடில் பகுதியை பாருங்கள். அந்த இடத்துல வந்து ஒரு நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஸோ கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்கோ அதில் மிடில் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த மார்பு சுற்றளவு சரியான அளவு. ஓகேங்களா? இப்போ இது 17.5 இன்ச், அதாவது 35 இன்ச் மார்பு சுற்றளவு இது.
இதை வந்து மறுபடியும் ரீகன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறதுக்காண்டி இந்த பேக் தட்டில் மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட் தட்லேயும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். அதில் வந்து 8.75 இன்ச்சு வருதான்னு பார்க்கணும். 8.75 தாராளமாக வருது. ஸோ கரெக்டாக வந்து 17 ரேஞ்ச் இந்த வந்து மார்பு சுற்றளவு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கழுத்தோட அகலம் வந்து கரெக்டாக அகலம் வந்து கேட்குறாங்க, அகலம் சரியாக வைக்க முடியலன்னு சொல்லி சொல்கிறீங்க. அதுக்குண்டான விளக்கம் இப்போ நான் சொல்கிறேன். ப்ளவுஸோட உயரம் 13 ரேஞ்ச். ஓகேங்களா? ஓகே, 13 ரேஞ்ச் அப்படிங்கிறது நம்ம இப்போ நோட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸில் நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த ஷோல்டரோட அளவு வந்து தொங்கிடுது, ஷோல்டர் வந்து இறங்கிட்டே போகுதுங்க, நான் அளவு ப்ளவுஸில் அளவு சரியாக இருக்குதுன்னா இல்லை கழுத்து பகுதி வந்து ரொம்ப பெருசாகிடுது, சில பேருக்கு வந்து குறுகலாக கேட்குறாங்க, இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற விஷயம். ஷோல்டர் நீங்கள் அளவு கரெக்டாக எடுத்தாலே வந்து உங்களோட அளவு வந்து கரெக்டாக வந்து வந்துடும். இதில் எந்த வித மாற்றம் கருத்தும் இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே தீர்வாக இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ 12 இன்ச் கரெக்டாக டாட் ஃப்ரண்ட் டாட் வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அளந்து பார்த்துக்கணும். அதுதான் மிடில் சைஸ். கட்டிங் வரக்கூடிய அளவு ப்ளவுஸில் அளந்து பார்க்கக்கூடிய இடம் அதுதான். எவ்வளோ வருதோ அதற்கு கூட அதை அரைஞ்சி வந்து சேர்த்து வச்சு வெட்டணும். ஏன்னா இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ், அதனால் சொல்கிறேன். ரெண்டு பக்கமும் முன் அளவை வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ முன் கட்டிங் வெட்டும்போது இதில் வந்து சைடில் வரக்கூடிய அளவு பிடிமானத்தோடு சேர்த்து எவ்வளோ வருதுன்னா 5 இன்ச்சு வருது. ஸோ இது எல்லாமே நோட் பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து கன்வெர்ட் பண்ணி அளவாக எழுதிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சில அளவு தவிர்த்து மித்த எல்லாமே வந்து அப்படியே அளவாக வச்சு வெட்டிக்கலாம். இப்போ வந்து கை நீளம் 7.25 இன்ச்சு வருது. ஓகே, அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஓகே, 7.25 இன்ச் வெட்டும்போது அரை இன்ச்சு நம்ம வந்து கீழே அரை இன்ச்சும் மேலே அரை இன்ச்சும் சேர்த்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். கை சுற்றளவு 12 இன்ச்சு வருது. ஸோ இதில் வந்து நீங்கள் நினைக்கலாம், என்னடா இவர் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் எடுக்கிறோமே, நம்மளோட அளவில் எடுக்கும்போது இந்த அளவெல்லாம் எப்படி கெஸ் பண்ணுறது? இதில் நான் என்ன சொல்கிறேனோ சேம் அப்படியே உங்களோட அளவுக்கு நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க, அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கையோட மிடில் அளவு, ஆம்கோல் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் அளவு எடுக்கணும். கையை ரெண்டாக மடித்து வச்சுக்கணும். அதாவது ஆம்கோலுக்கு நேராக 7 இன்ச்சு வருது. ஸோ அதை மடித்து வச்சுட்டு அதுலேருந்து வரக்கூடிய நேர்கோட்டு அளவு வந்து நீங்கள் இப்படி எடுத்துக்கணும். பட் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோலோட சுற்றளவு வந்து நீங்கள் வந்து எப்படி எடுக்கிறது அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 13 இன்ச். இப்போ பின் கழுத்தோட உயரம் நீங்கள் எப்படி எடுப்பீங்க பாருங்கள். அதே கழுத்தோட நடுவு பகுதியில் வந்து நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா பின் கழுத்தோட உயரம் மேலே எவ்வளோ பிளெயின் இருக்கோ அது பின் கழுத்தோட உயரம்.
8.5 இன்ச். ஓகேங்களா? இதுதான் ஈஸியாக வந்து ரொம்ப சுலபமாக கழுத்தோட அளவை நீங்கள் கணிக்கக்கூடிய முறை. ப்ளவுஸோட உயரத்துலேருந்து மேலே வரக்கூடிய கழுத்து அளவு நம்ம மைனஸ் பண்ணோம்னா ஒரிஜினல் கழுத்தளவு வந்துடும். பார்த்தீங்களா? 8.5 இன்ச் கரெக்டாக வந்துடுது. இல்லாட்டி இந்த மாதிரி எடுக்கணும். ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் முதல்ல சொன்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸோட உயரத்துலேருந்து மேலே அளவு வந்து கழிச்சுக்கிட்டிங்கன்னா அதுதான் ஒரிஜினல் கழுத்தோட உயரம், பின் கழுத்தோட உயரம். ஓகேங்களா? இப்போது ஆம்கோலோட சுற்றளவு. ஓகேங்களா? ஆம்கோலோட சுற்றளவு எவ்வளோ வருது? ஓகே, 16 இன்ச்சு வருது. ஓகேங்களா? 15லேருந்து 16 இன்ச்சு வரைக்கும் கரெக்டாக வருது. ஸோ 16 இன்ச்சு வந்து ஆம்கோல் சுற்றளவு. ஸோ இந்த மாதிரி வந்து அளந்து பார்த்துக்கணும். கை வெட்டும்போது ஆம்கோல் அளவும் சரியாக இருக்குதா, கையோட நேர அளவும் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் செக்கப். ஸோ திரும்ப வந்து நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸை வந்து எடுத்து பார்க்கணும், செக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ஸோ அதற்காகத்தான் சொல்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸோட முன்கழுத்தோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். 6.75 வருது. அவ்வளோதான், 6.75. ஸோ இந்த ப்ளவுஸு முன்கழுத்தோட உயரம் 6.75. இப்படி தான் வந்து நம்ம அளவு வந்து செக் பண்ணிக்கணும், செக் பண்ணி எடுக்கணும். ஓகேங்களா? சில பேர் வந்து இதுலேயே வந்து மார்ஜின் வச்சு பண்ணுறீங்க, மார்ஜின் வச்சு அதை வந்து நீங்கள் வந்து துணியில் அந்த மேட்ச் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. எல்லா நேரங்கள்லையும் அது வந்து சரியாக வராது. பட்டியோட உயரம், முன்பட்டியோட உயரம் 3 இன்ச்சு. இதை வந்து நீங்கள் தைக்கும்போது செக் பண்ணிட்டா போதும். சைடில் வந்து பார்த்திங்கன்னா 3.5 இன்ச்சு வருது. எப்போவுமே முன் பட்டியோட அளவு சைடில் என்ன இருக்கோ சைடில் இருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து அரை இன்ச்சு கம்மியாக வைக்கக்கூடியது பேசிக். அதே தான் இந்த ப்ளவுஸ்லேயும் இருக்குது. இந்த ப்ளவுஸ் ஆக்சுவலாக நான் தைச்ச ப்ளவுஸ் தான். அளவு ப்ளவுஸ் வச்சு ஓயாமல் வந்து அளவெடுக்க தேவையில்லை அப்படிங்கிறனால தான் இதை வந்து நான் வந்து அளவாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். இனிமேல் வந்து அளவு ப்ளவுஸே இல்லாமல் வந்து நான் இதை வச்சு வெட்டிக்க முடியும். அது எப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து இப்போ பார்க்க போகிறீங்க. இடுப்பு சுற்றளவு சில அளவுகள் வெட்டும்போது ரொம்ப முக்கியம், சில அளவுகள் தைக்கும்போது தான் தேவைப்படும். அதனால் வந்து இப்போ நான் சொன்ன அளவுகள் எல்லாமே நோட் பண்ணிக்கூடிய அளவு தான். பட் மீதி உள்ளதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஷோல்டர் அளவு எடுக்க போகிறோம். இந்த ஷோல்டர் அளவு தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா, கரெக்டாக எப்படி வைக்கணும் எப்படி வைக்கணும், ஷோல்டர் இறங்கி இறங்கி வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க இல்லையா. இப்போ ஷோல்டர் பகுதியை பாருங்கள், ப்ளவுஸை ரெண்டாக பிடிச்சி மடித்து போட்டுட்டிங்கன்னா கரெக்டாக இந்த கழுத்தோட விளிம்பு பகுதி பாருங்கள், கழுத்து வந்து இந்த ப்ளவுஸில் எங்கே முடியுதோ அது வந்து கரெக்டாக வந்து லைனிங்கை டச் பண்ணிகிட்டு இருக்கணும். இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா, மேலே ஷோல்டர் அளவு இப்போது கழுத்தோட அளவு, கழுத்தோட பிடிமானம். ஓகேங்களா? ஷோல்டர் அளவு வந்து பிடிமானத்தோடு தான் சேர்த்து தான் இருக்குது. இப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து 5.75 இன்ச் ஷோல்டர் அளவு வருதுங்க. கழுத்தோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு வருது. ஸோ இதுதான் அளவு. இப்போ வந்து இதை வந்து 5.75 2.5 அப்படிங்கிறத நீங்கள் வந்து நோட் பண்ணிக்க வேண்டியதுதான். இதுதான் கழுத்தோட அளவு. பட் கஸ்டமர் வந்து இந்த கழுத்தோட அளவு வந்து 2.5 இன்ச்சு வருது, தைச்ச முடிய 2.75 இருக்குது அப்படிங்கும்போது கீழே வந்து அவங்க கழுத்து வந்து அகலம் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. அதனால் வெட்டும்போது கீழே கழுத்தோட அளவு வந்து நான் 3 இன்ச்சு வச்சுக்க போகிறேன். ஏன்னா கீழே மட்டும் ப்ராடாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா, அதனால் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்க போகிறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கழுத்து அளவு மேலே என்ன இருக்கோ அதை விட 1/4 இன்ச்சு குறைச்சிக்கிட்டிங்கன்னா கழுத்து குறுகலாக வந்துடும். கழுத்து அளவை விட மேலே வந்து கீழே வந்து அதிகமாகப்படுத்திட்டிங்கன்னா கழுத்தை வந்து ப்ராடாக வந்துடும். அது எந்த அளவாக இருந்தாலும் சரிதான். இதுதான் செய்முறை. இப்போ ஆம்கோலோட அளவு 6 இன்ச்சு வருது. நோட் பண்ணிக்கலாம். பட் வெட்டும்போது எப்படி வருதுங்கிறத வெட்டி பார்த்துட்டு இதே அளவு கரெக்ஷன் வந்தால் மாற்றி இதே அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் வந்ததுன்னா நம்ம வந்து வெட்டும்போது வந்து அந்த அளவுக்கு வந்து திரும்ப வந்து கன்வெர்ட் வந்து பண்ணிக்கலாம், அளவுகள்லாம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லாமே வந்து அளவுகள் வெட்டுறதுக்கு உண்டான அளவுகள் வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு வெட்டி காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸே நான் எடுக்கலை, அளவு வந்து கன்வெர்ட் பண்ணிட்டேன். வழக்கம் போல் வந்து 3/4 இன்ச்சு கீழே பிடிமானத்துக்கு. ஸோ ப்ளவுஸோட உயரம் 13.5 இன்ச்சு, அதனால் அரை இன்ச்சு சேர்த்து 14 இன்ச்சு வைக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நான் ப்ளவுஸை எடுக்கவே இல்லை. இப்போ வந்து 17.5 இன்ச்சில் 2ல் ஒரு பாகம் 8.75, அந்த 8.75 வச்சு ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஓகேங்களா? கவனம் கவனம். இப்போ கழுத்தோட அளவு வந்து ஷோல்டர் வைக்கக்கூடிய இடத்துலையும் நம்ம வந்து ப்ளவுஸோட லூஸ் வச்சு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு ஸ்பேஸ் வச்சுக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸை அளவாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ வெட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அளவு ப்ளவுஸை ஒவ்வொரு டைமும் நீங்கள் போட்டு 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 வெட்டுறதுக்கு பதிலாக இப்படி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வெட்ட முடியும். இப்போது ஷோல்டரோட அளவு 5.75, கழுத்தோட அகலம் 2.5 இன்ச்சு வைக்க போகிறேன். ஓகே, இப்போ வந்து கழுத்தோட உயரம் 8.5 இன்ச்சு சொல்லியிருந்தேன் இல்லையா, கழுத்தோட உயரம் 8.5 இன்ச்சு.
கீழே வந்து 3 இன்ச்சு வச்சுக்கிறேன். நான் முதல்ல சொன்னேன் அகலமாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக 3 இன்ச்சு வச்சுருக்கேன். மேலே 2.5, கீழே வந்து 3. இது வந்து கழுத்தோட அமைப்பை வந்து கீழே மட்டும் ப்ராடாக்கும். ஆம்கோலோட அளவு 6 இன்ச்சு. இது எல்லாமே இப்போ எடுத்த அளவு. அப்படியே அளவு ப்ளவுஸை வச்சு பார்க்காம அப்படியே அந்த அளவு வந்து இதை டேப்பு வச்சு ஃபாலோ பண்ணுறேன். அளவாக கன்வெர்ட் பண்ணி வெட்டுறேன். கழுத்தோட அளவு குறுகலாக வேணும்னா நீங்கள் மேலே 2.5 இன்ச்சு வச்சதுக்கு கீழே 2.25 வச்சுட்டிங்கன்னா குறுகலாக போயிடும், அவ்வளோதான். 1.25 இன்ச்சு ஆம்கோல் பார்த்திங்கன்னா ரவுண்டு ஷேப்புக்காண்டி வைக்கிறேன். ஓகேங்களா, அவ்வளோதான். இப்போ கழுத்தோட நல்லா ப்ராடாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அதனால் அகலமாக வரைகிறேன். ஓகேங்களா. இப்போ டாட்டோட அளவு 4.5லேருந்து 5 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து இதுக்கு வேணும். அப்ராக்சிமெண்ட் தேவைப்படுற அளவு அவ்வளோதான் இருக்கும். ஓகேங்களா. இப்போ வந்து இப்படி தாங்க அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு ப்ளவுஸை அளவாக மாற்றி அப்படியே வெட்டக்கூடிய முறை இதுதான். இந்த வழியில் நீங்கள் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுடைய நேரம் கம்மியாகும். ஒரு கஸ்டமரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா ஓயாமல் வந்து அந்த ப்ளவுஸை வச்சு நீங்கள் வந்து அளவு எடுத்து வெட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அளவாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களால் வந்து ப்ளவுஸ் வெட்ட முடியும். வேகமாகவும் அந்த வேலை முடியும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஒவ்வொரு டைம் எடுக்கும்போது சில நேரங்களில் வந்து அளவுகளில் வந்து மாற்றங்கள் வரலாம். அது வராமல் இருக்கிறன்னா நீங்கள் இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வந்து ஈஸியாக கரெக்ஷன் வந்து நீங்கள் பண்ணிக்க முடியும். இப்போ ஆம்கோலர் சுற்றளவு 16 இன்ச்சு வந்திருந்தது. ஓகே, 16 இன்ச்சு கரெக்டாக வரல, ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து கை வெட்டிட்டு தேவைப்பட்டால் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணுறதுங்கிறது நம்ம வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அளவு ப்ளவுஸ்னால் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதே நேரத்தில் அது அளவாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அளவுகளில் நம்ம மாற்றம் பண்ணி வேகமாக வெட்டுறதுக்கு, அதே நேரத்தில் அளவுகள் சரியாக நம்ம ப்ளவுஸ் வெட்டி தைச்சி கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து ஒரு சரியான வழினா இதுதான். கையோட அளவு 3/4 இன்ச்சு உள்ள படிமானத்துக்கு. இப்போ கை நீளம் வந்து 7.25 இன்ச், அதற்கு பதிலாக வந்து 7.75 இன்ச்சு வச்சுக்கிறேன் பிடிமானத்தோடு சேர்த்து. திரும்பவும் ஆப்போசிட் சைடில் 7.75. கை ஆம்கோல் சுற்றளவுக்கு 3 இன்ச்சு வைக்கிறேன், போதும். கை சுற்றளவு இப்போ இதில் 12 இன்ச்சு, ஆம்கோல் அளவு நம்ம 7 இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து அளவு ப்ளவுஸில் இருந்ததை அப்படியே வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம். அதை நோட் பண்ணி அப்படியே அளவாக வெட்டுறோம். ப்ளவுஸை வந்து எதுக்குமே எடுக்கவே இல்லை. கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா அதுலேருந்து நம்ம ஈஸியாக வந்து ப்ளவுஸ் வெட்டிடலாம். இப்போ ஆம்களோட அளவு வந்து 7 இன்ச்சு, அதில் பாதி 3.5, அதில் 1 இன்ச்சுக்கு முன்னாடி கையோட ரவுண்டு, இன்னொரு 1 இன்ச்சுக்கு முன்னாடி ஆம்கோல் நம்ம வந்து கவர் தட்டு எடுக்கக்கூடிய இடம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்களா உங்களோட வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சுங்களா? இப்போ வந்து 16 இன்ச்சு வருதான்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா அழகாக வந்து 16 இன்ச்சு வருது. உங்களுடைய வேலை ரொம்ப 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 சுலபமாக முடியணும்னா நீங்கள் இதை தான் பண்ணணும். இப்படி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா இந்த அளவு ப்ளவுஸை பார்த்தாலே சில பேர்த்துக்கெல்லாம் கை கால்லாம் உதறும். அச்சோ அளவு ப்ளவுஸை கொடுத்துட்டாங்களே, இவங்க அப்படி சொல்லுவாங்களே, இவங்க இப்படி சொல்லுவாங்களே, நம்ம என்ன பண்ண போகிறோமோ, ஏதாச்சும் தப்பு வந்துடுமோ, தப்பு வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மனசுக்குள்ளேயே ப்ரே பண்ணுவீங்க இல்லையா? தெரியும் தெரியும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட டீச்சிங்க்கு வர்றவங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, அதை வச்சு தான் சொல்கிறேன். எல்லாரோட மனநிலையும் வந்து ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அளந்து பார்க்கலாம். ஓகே, நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக இருக்குது. இப்போ வந்து இந்த 1/4 இன்ச்சு மட்டும் கரெக்ஷன் பண்ணிவிட்டு நம்ம ஆம்கோலோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு எழுதியிருந்தோம் இல்லையா, அதுக்கு பதிலாக 6.25 இன்ச்சு வந்து நம்ம வந்து எழுதிக்கலாம். இப்போ வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சுங்களா? அடுத்த ப்ளவுஸ் வெட்டும்போது நீங்கள் 6.25 இன்ச்சு வச்சு வெட்டினீங்கன்னா இந்த ரெண்டு அளவும் ஒரே போல் அமையும். அவ்வளோதான். அதுவே நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு வெட்டினீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு சந்தேகங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான், ஈஸியாக கவர் தட்டு எடுத்தாச்சு. ஒரு வேலையை எளிமையாக செய்யணும், கூட ஒரு 2 ப்ளவுஸ் தைக்கணும், அது மூலிமா வருமானம் பார்க்கணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும். ஸோ இதற்குண்டான வழிமுறைகள் தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு எந்த வகையில் வந்து ஒரு முழுமையான உதவிகள் செய்ய முடியுமோ, என்னோடய தரப்புலேருந்து ஈஸியாக செய்ய முடியுமோ. பொருளுதவி செய்கிறதுக்கு வசதி இல்லை, ஆக்சுவலாக செய்யணும்னு ஆசை, ஆனால் அதுக்கு வசதி இல்லை. நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி, நமக்கு தெரிஞ்ச தொழில் தான். சரி, எதையாவது 4 பேருக்கு சொல்லிக் கொடுத்து அவங்க 4 பேர் நல்லா இருக்கட்டும், முன்னேறட்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கடவுள் ஒரு வேளை வந்து என்னை படைச்சதே இதுக்காக கூட இருக்கலாம். 4 பேர் ஹெல்ப் பண்ணுடா, போடா, உன்னோட வேலையை கரெக்டாக செய்யடா அப்படின்னு கூட இருக்கலாம். ஸோ அந்த வேலையை தான் நான் என்னோடய வேலையை நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் மூலியமாக ஒரு 4 பேர் நல்லா இருந்தாங்கன்னா எனக்கு அது ரொம்பவே சந்தோஷம். எனக்கு அதனால் நன்றியெல்லாம் சொல்ல தேவையில்லை. நீங்கள் நன்றி சொல்கிறதா இருந்தால் கடவுளுக்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு இறைவா இது நிறைய பேர்த்துக்கு போய் சேரணும் அப்படின்னு தான் சொல்லி தான் செய்வேன். இப்போ அந்த ப்ளவுஸோட முன் உயரம் வந்து பார்த்திங்கன்னா 13 இன்ச், 1.5 இன்ச்சு கரெக்ஷன்.
அதற்கு முன்னாடி ப்ளவுஸை வந்து முழுமையாக நம்ம வந்து மார்ஜின் பண்ணிக்கிட்டோம். 6.75 இன்ச்சு முன்கழுத்தோட உயரம். ஓகேங்களா? சைடில் வந்து பார்த்திங்கன்னா 5 இன்ச். ஓகேங்களா? இப்போ ஈஸியாக டக்கு டக்குன்னு அளவு வச்சுட்டிங்களா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்க்க வேண்டியது திரும்பவும் அளவு ப்ளவுஸ் எடுக்கிறீங்க. இதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க. இப்போ டாட்டோட அளவு பாருங்கள், 3.75 ஒரு பாயிண்ட் வருது. 4 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். ஓகே, அதே போல் இந்த ப்ளவுஸோட கீழ் பட்டி வரக்கூடிய இடத்துல அதையும் அளந்துக்கணும். முக்கியமாக கொக்கி பீஸ் ஐ பீஸுக்கு பிடிமானம் போக இந்த அளவு எடுத்துக்கணும். 3 இன்ச்சு வருது, மேலே 4 இன்ச்சு, கீழே 3 இன்ச்சு வருது. இப்படி நோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். புரிதல் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ டாட் அளவு வைக்கிறேன் பாருங்கள், 4 இன்ச்சு வைக்கிறேன். அதே அளவு நம்ம ஷோல்டர்லேயே வச்சுக்கலாம். ஓகேங்களா? கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால கரெக்டாக பேக் தட்டோட அளவு தான் இருக்கணும் எக்ஸாக்ட்லி அப்படின்னு கிடையாது. அப்படி வந்தால் வந்து உங்களுக்கு ஷோல்டர் லூஸ், ஆம் கோல் லூஸ், இந்த எல்லாமே ப்ளவுஸே லூஸ் வந்தால் வரும். இப்போ இந்த சென்டரோட அளவு கரெக்டாக தான் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். டாட்டோட அளவு 1.25 இன்ச்சு வச்சுக்கிட்டால் போதும். ஏன்னா சின்ன அளவு இல்லையா, போதும். இப்போ இதுலேருந்து 3 இன்ச்சு வரணும், வருது. அவ்வளோதான். ஃப்ரண்ட்லேருந்து நம்ம சைடுக்கு கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்படி தான் ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு வந்து கன்வெர்ட் பண்ணணும். 3 இன்ச்சு கழுத்தோட அகலம் வைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல் பின் கழுத்து எப்படி ப்ராட் பண்ணவோ அதே போல் முன் கழுத்தும் ப்ராட் பண்ணியிருக்கேன். என்ன தான் வந்து ப்ராட் பண்ணாலும் இதில் வந்து அவங்களுக்கு ஷோல்டர் லூஸ் வரலை. அதற்கு காரணம் என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ டாட்டோட அளவு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 2.75 வைக்கிறேன். இப்போ ப்ளவுஸை வச்சு அளந்து பார்க்கலாம். ஏன்னா என்னோடய கணிப்பு இதுக்கு வந்து 2.75 இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான். ப்ளவுஸில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ ப்ளவுஸை வச்சு பார்த்துடலாம். ப்ளவுஸோட கப் சைஸ் எடுத்தாச்சு. மேலே வந்து 1/2 இன்ச்சு பிடிமானம் போக எவ்வளோ வருதுன்னா கரெக்டாக பாயிண்ட் பார்த்தீங்களா, 2.75, கீழே வந்து பிடிமானம் அளவு கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அளவுகளை வந்து எடுக்கணும். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து இது எப்படி நோட் பண்ணணும் அப்படின்னா, சென்டர் டாட்டுக்கு அளவு 4 இன்ச்சு, கீழே ப்ராக்கெட்டில் 3 இன்ச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி நீங்கள் எழுதிக்கணும். டாட்டோட அளவும் கீழே பட்டியோட அளவும் எழுதிக்கணும். டாட்டோட உயரம் 2.75 எழுதிக்கணும். அதற்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வழக்கம் போல் நம்ம வந்து நடு டாட்டுக்கும் ஆம்கோல் டாட்டுக்கும் வரையக்கூடியது அது பேசிக்காக எல்லா அளவுலையும் நான் வந்து சொல்லக்கூடியது தான். அதை வந்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போது திரும்பவும் நான் இந்த ப்ளவுஸ் நான் வந்து எடுத்து வெட்டி தைக்கிறேன்னா நான் அளவு ப்ளவுஸை தொடவே மாட்டேன். எல்லா அளவுகளுமே நான் நோட் பண்ணிக்கிட்டேன். இனிமே எனக்கு வெட்டுறதுக்கு அளவு ப்ளவுஸ் தேவையில்லை. அதனால் எந்த ப்ராப்ளமும் வராது, எந்த கரெக்ஷனும் வராது. அடிக்கடி அளவுகளை வந்து நம்ம செக் பண்ணணும் அப்படிங்கிற அளவு ப்ளவுஸை செக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அந்த விஷயமே நம்ம தேவைப்படாது. இதுதாங்க ரொம்ப ஈஸியாக அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவாக கன்வெர்ட் பண்ணி அந்த அளவை வச்சு எப்படி ப்ளவுஸ் வெட்டுறது அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ ஏற்கனவே நான் சொன்னது போல் இதில் கரெக்ஷன் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இப்படி முன்னாடி கரெக்டாக கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரு 1/4 இன்ச்சு கரெக்ஷன். அதே போல் சைட்லேயும் துணி பிசிறு வந்து வந்ததுன்னா அதையும் வந்து கரெக்ஷன் பண்ணிடணும். நான் சொன்னது போல் பேக் தட்டை விட ஃப்ரண்ட் தட்டு வந்து கொஞ்சம் ரெண்டு பக்கமும் ஒரு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அளவுக்கு கம்மியாக வந்தாலும் இழுத்து கொடுக்கும். அந்த முன்பாகம் வந்து நல்லா இழுத்து கொடுக்கும்போது கிச்சனு வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து அமையும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து நம்ம டாட் வந்து அர்க்காத் பண்ணிக்கலாம். அர்க்காத் பண்ணிக்கிட்டு கீழே வந்து பட்டியோட அளவு வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம். உங்களுக்கு வந்து பட்டியோட அளவு எப்படி கெஸ் பண்ணி வெட்டணும் அப்படிங்கிறத ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன். பட் இந்த வீடியோவில் வந்து நம்ம பட்டியோட அளவு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நம்ம முதல்லயே பார்த்துட்டோம். முன்னாடி 3 இன்ச்சு, சைடில் 3.5 இன்ச்சு அப்படிங்கிறது முதல்லயே பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ பட்டியோட ரவுண்ட் ஷேப் மட்டும் வெட்டிக்கலாம். தைக்கும்போது அதே அளவு வந்து வரும். எப்போவுமே அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ பட்டியோட அளவு அதை தான் நம்ம வைப்போம். ஸோ அதனால் வந்து அது உங்களுக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்காது. பட்டியோட கேட்சிங் பொசிஷன் தான் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். இப்போ பின் கழுத்தையும் வெட்டிக்கலாம். இப்படி வெட்டி பார்த்ததுக்கப்புறம் இதோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பேசிக்காக இல்லாமல் சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து அமைய போகுது. அதாவது கீழே மட்டும் கழுத்தோட அளவு வந்து நல்லா ப்ராடாக வரும், மேலே வந்து நார்மலாக தான் இருக்கும். இப்போ இதுக்குண்டான மெயின் பீஸும் வந்து நம்ம வெட்டிக்கலாம். சில பேர் மெயின் பீஸ் வெட்டும்போது எனக்கு வந்து மாறுதலாக வெட்டிடுறேன், இதில் வந்து நெட்டு வசம் குறுக்கு வசம்னு சொல்லி சொல்கிறாங்க, அதை எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு தான் இந்த ஒரு கேள்விக்கான பதில். பாருங்கள், இப்போ வந்து கரவசத்தில் கை வந்து போடுறேன். யூஸ்வலாக இந்த கரவசங்கிறது ஜரிகை வரும், அதில் வந்து பார்டர் வரும், எல்லாமே வரும். அப்படிங்கிறனால நீங்கள் மோஸ்ட்லி கை இந்த மாதிரி கரவசத்தில் வந்து கை எடுக்க பாருங்கள், அதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
சில பேருக்கு நுனிக்கை லூஸ் எப்போ பார்த்தாலும் வந்து சில நேரங்களில் நுனிக்கை லூஸ் மட்டும் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் கேஷுவலாக விட்டுட்டோம், கரவசத்தை எடுக்காமல் நெட்டு வசத்தில் எடுத்துட்டோங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து அதை லூஸ் வந்து கொடுக்கும். அதனால் கரவசத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து பேக் தட்டும் ஃப்ரண்ட் தட்டும் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. இது பிளைன் மெட்டீரியல், இதுக்கு வந்து இப்படி தான் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ப்ளவுஸ் வெட்டணும். தேவைப்படும் பட்சத்தில் இதுக்கு வந்து பாருங்கள் கீழேயும் துணி வருது, அதையும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில நேரங்களில் வந்து ப்ளவுஸ் துணி வந்து அந்த பூ போட்ட மாதிரி கோடு போட்ட மாதிரி இந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி நேரம் வரும்போது மட்டும் அந்த டிசைனை வந்து ஸ்பாயில் ஆகாமல் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மாற்றி போட்டுக்கோங்க. ப்ளைனாக வரும்போது நீங்கள் இப்படி தான் வெட்டணும். ஓகேங்களா? ஸோ என்னோடய கட்டிங் ஸ்டைல் வந்து இதுதான், நான் எப்போவுமே பண்ணக்கூடிய இதுதான். ஸோ நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவாக கன்வெர்ட் பண்ணி வெட்டி நீங்களும் சக்ஸஸாக ப்ளவுஸ் தைச்சி கொடுங்க. உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
ஏன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். உண்மையிலேயே ரொம்ப ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்ன ஒரு விஷயம்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல அளவு பிளவுஸ் கொடுக்குறாங்க நிறைய பேர் கஸ்டமருக்கு. ஆனா வந்து நான் அதை தச்சு கொடுத்தா அதுல வந்து ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ப்ராப்ளத்தை சரி பண்றதுக்கு அளவு நான் சரியா எடுக்கிறேன்னா இல்லையா சரி தெரியல அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நீங்க கேள்வியில கேட்டிருந்தீங்க. ஸோ அதை மையப்படுத்தி தான் இந்த வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்க மேலான கருத்துக்களை, இந்த வீடியோ பத்தின மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கும் வேறு இதே போல வேற ஏதாச்சும் வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அல்லது என்னோட அலைபேசி என்னன்னா 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க அனுப்பி வைங்க. நிச்சயமா உங்க கேள்விக்கான விடை உங்களுக்கு விடையாகவோ அல்லது வீடியோவாகவோ வரும். ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.